நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது guru peyarchi palangal 2025ஆம் ஆண்டு மே மாதம் சரியாக 14ஆம் தேதி நள்ளிரவு 10:30 மணிக்கு குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீஷம் ரிஷப ராசி இரண்டாம் பாதத்திலிருந்து மிதுன ராசிக்குள் மிருகசீஷம் மூணாம் பாதத்துக்குள் பயணம் செய்ய போகிறார். அப்போ குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, என்ன விதமான முன்னேற்றங்களை சந்திக்கப் போகிறோம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானுடைய செயல்பாடுகள் என்ன, அதாவது மாதக்கோள்கள் என்று கணக்கிடும் போது கிட்டத்தட்ட சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சந்திர பகவான் இவர் வந்து 4 கிரகம். அப்போ இந்த கிரகங்கள்லாம் மாதக்கோள்கள். இதில் வருடகோள்கள் என்று கணக்கிடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சனி பகவான், அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவான், அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது பகவான், சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதக்கோள்கள் அப்படிங்கிறது கணக்கு. இந்த வருடக்கோள்கள் என்று பார்க்கும்பொழுது இந்த 3 கிரகங்கள் வலிமையான கிரகங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஒரு லாக், அவர் செஞ்ச கர்ம வினைப்படி அவருக்கு லாக் ஏற்படுத்த வேண்டும் என்று பார்த்தால் இந்த 3 கிரகங்களுடைய வலிமை ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், சனி பெயர்ச்சி என்றாலே ஒரு பதட்டம், ராகு கேது பெயர்ச்சி என்றாலே மிகப்பெரிய ஒரு பதட்டம், ஆனால் guru peyarchi என்றாலே மிகப்பெரிய சந்தோஷம். இதுதான் குரு பெயர்ச்சியோட மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை. அப்போ குரு நமக்கு எங்கே வரப்போகிறாரு, நம்மளுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு வரப்போகிறாரு, குரு பார்வை நமக்கு கிடைச்சிருச்சா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னாலே குரு பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும்னாலும் குரு பார்வை ரொம்ப அவசியம். அப்போ சந்தோஷம் மகிழ்ச்சிகள் என்று பார்க்கும்பொழுது மக்கள் மனதில் இருப்பது குரு பகவானே. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு செல்கிறார், அவருடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்து ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக விரிவாக தெரிந்து கொள்ள நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல் உங்களுடைய தெரிந்த நபர்களுக்கும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் கட்டாயமாக கொடுக்கணும். அதாவது உங்களுடைய மனதில் உள்ள ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பதிவிடலாம். ஏன்னா நம்ம சொல்கிறது பொது பலன்களை, திரும்பியும் சொல்கிறேன், இது வந்து உங்களுடைய லைஃப்பில் 20% கிடைக்கிற ஒரு பூஸ்ட், அவ்வளோதான். இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதகம் சொல்லி இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் கிட்டத்தட்ட 70 to 80% தான் அந்த ஜாதக ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ண முடியும். இந்த 20% ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பூஸ்டாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அதை சார்ந்த விஷயங்களை நீங்கள் முழுமையாக பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி நடைபெறுகின்ற இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை குரு பகவான் கொடுக்க போகிறார். அதாவது ஒரே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு விஷயம் சொல்லலாம். கடகராசிக்கு கவலைகளை மறந்து, கஷ்டங்களை மறந்து மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க. அந்த நிலையை மாற்றி அமைத்து உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்குவதற்கு குரு பகவானும் தயாராக இருக்கார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் எப்பவுமே மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக மாற்றத்தை அவங்க ஒரு சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஆள் தான் நீங்கள். உங்களுக்காக வாழ்ந்ததை விட பிறருக்காக வாழ்ந்த நாட்களே அதிகம். இனிமே நீங்கள் உங்களுக்காக வாழ போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கான ஒரு வெற்றிக்கான பாதையாக இருக்க போகுது. எங்கே முயற்சி எடுக்க 1.5 வருஷமாக கேது பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்து முயற்சியவே தடை பண்ணிட்டாரே. எல்லா முயற்சியும் எடுத்து பார்த்துட்டேன், இனிமேல் எடுக்கணும்னா மாடி இருந்து குதிக்க தான் செய்யணும் அப்படிலாம் நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. சரியா? அது வந்து கிரகத்துடைய சூழ்நிலைகள். ஓகேவா? புரிஞ்சு நம்ம இப்போ வந்து ஒரு பலன்கள் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நாங்கள் எடுக்கிற எல்லா பலன்களுமே பொது பலன்களே. இப்போ நாங்கள் பேசுகிற இந்த அதாவது கிரகத்துடைய பெயர்ச்சியுடைய செயல்பாடாக இருந்தாலும் சரி, மாத பலன்கள் எதுவாக இருந்தாலும் பொது பலன்கள் மட்டுமே. ஸோ இந்த பொது பலன்களில் உங்களுக்கு அதிகமான தாக்கம் இருக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் அதிகமான தாக்கம் இருக்கான்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். என்னைய பொறுத்தளவு உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக கடந்து போயிருவீங்க, அசால்ட்டாக தூக்கி விட்டு போயிருவீங்க. உங்கள் சுய ஜாதகமும் வலிமை இழந்திருந்தால் மட்டுமே இந்த தாக்கமும் உங்களை அதிகமாக தாக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே உள்ளே வராரு. திரும்ப உங்கள் ராசிக்குள்ளேயும் என்ன பண்ணுவார், அதிசாரமாக வருவார். திரும்பியும் மிதுன ராசிக்குள்ளே போவார். இந்த வருடம் 3 முறை அவருடைய செயல்பாடில் மாற்றம் ஏற்பட போகுது. 2 விஷயங்கள் அப்படியே இருக்க போது, ஒரே ஒரு விஷயம் உங்கள் ராசிக்கு வரும்போது மட்டும் சில மாற்றங்கள் உண்டு. இது வந்து நம்ம குரு பயிற்சியோட இன்னொரு வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். சரியா? ஸோ இப்போ பார்க்க போகிற என்னென்னா, குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களை முன்னேற்றம் ஏற்பட போகுது, குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல விழுகிறது என்று பார்க்கணும்.
குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீடான துலாம் ராசியை பார்க்கார். அதுக்கடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீடான தனுசு ராசியை பார்க்கார். அதுக்கடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீடான கும்ப ராசியை பார்க்கார். அப்போ இங்கே என்னென்ன விஷயம் இயங்குது? 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம். இந்த 4, 6, 8 யாருக்கெல்லாம் இயங்குகிறதோ அவர்கள் தனி மரமாக இருப்பதில்லை. ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய வாழ்க்கையாக தான் அவர்களுக்கு இருக்க போகுது என்று பார்க்கலாம். விஷயம் என்ன அப்படிங்கும்போது, சுகஸ்தானத்தை குரு பார்வை மூலமாக நீங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ உங்களுக்கு சுகஸ்தானம் வலுப்பட போகுது. சந்தோஷம் மகிழ்ச்சிகள் அதிகமாவதற்கான வாய்ப்பு உண்டு. சந்தோஷத்துக்காக நீங்கள் ஒரு வெளி மாநிலமோ அல்லது வெளிநாடோ பயணிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டணும் ரொம்ப நாளாக ஆசைப்படுறோம், வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் உண்டா அப்படின்னா வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இடம் மனை வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏதாவது கட்டின வீடை வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். அதே போல் இடங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடங்களை நீங்கள் இவ்வளோ நாளாக தேடி பார்த்து இடம் கிடைக்கல அப்படின்னாலும் இனிமேல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடங்கள் கிடைக்கும். அதே போல் உங்களுக்குரிய சுய மரியாதை கிடைக்கும். உங்களுக்கான வேலையில் ஒரு மாற்றம் உண்டு. வேலை இடமாற்றமும் உண்டு, வேலையில் ப்ரொமோஷனும் உண்டு. ஓகேவா? நீங்கள் கடினமாக வேலை பார்த்து கஷ்டமாக வேலை பார்த்து உங்களுக்கு மதிப்பளிக்காத ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி, உங்களோட சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அவங்களாம் இனிமேல் உங்களுக்குரிய மரியாதை கொடுப்பாங்க, உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. கடன் சுமையிலிருந்து உறுதியாக இந்த ஒரு வருட காலத்தில் கடகராசிக்காரங்க கடந்து வர போறீங்க. கடன் சுமையை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக அடைச்சி ஓரளவுக்கு ஒரு மாற்றத்தை பெற்றுட்டோம்ப்பா, ரொம்ப ஒரு நல்லா இருக்குது வாழ்க்கை, பரவாயில்ல, போன வருடத்தை விட இந்த வருடம் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லக்கூடிய ஆற்றல் கிரகங்கள் ஏற்படுத்தி தரப்போகுது. கடும் வேதனைகள், கடும் பிரச்சனைகள், மீள முடியாத பிரச்சனைகள் அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. உங்கள் மேலே யாராவது குற்றம் சாட்டி உங்களுக்கு தேவையில்லாத இன்னல்களையோ தேவையில்லாத பிரச்சனைகளையோ அல்லது உங்களை அடிமைப்படுத்தி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலோ யார் செய்திருந்தாலும் அந்த அடிமைத்தனத்தை உடைத்து நீங்கள் ஒரு சிறப்பான நபர், உங்களுக்கும் அதிகமான திறமைகள் உண்டு, அந்த திறமைக்கேற்ற மதிப்பு இன்னுமே கிடைக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கிரகங்கள் வாங்கி தரும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். திடீர் அதிர்ஷ்டம்னா நீங்கள் சூதாட்டம் அப்படிலாம் போயிடாதீங்க. திடீர் அதிர்ஷ்டம்னா உங்களுடைய மனைவி வழி உறவுலிருந்தோ அல்லது உங்களுடைய கணவர் வழி உறவுலிருந்தோ சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா 7க்கு 2, அப்போ 7க்கு 2ங்கும்போது இந்த உறவுகளிலிருந்து உங்களுக்கு சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அவங்களுடைய பூர்வீக சொத்து இந்த காலகட்டங்களில் விற்கப்படும் என்பது நிதர்சனமான உண்மை. நண்பர்கள் மூலமாக புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் நண்பர்கள் மூலமாக பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. யாராவது செய்யாத தப்புக்கு, செய்யாத பிரச்சனைக்கு தண்டனை அனுபவிக்கிறீர்களோ, அது சிறை தண்டனையாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே கைதியாக இருக்கக்கூடிய நிலையில் மன வருத்தத்துடன் இருக்கக்கூடிய நபர்கள் உறுதியாக உடைச்செறிஞ்சு உங்களுடைய தவறு உங்கள் மேலே இல்லை, நீங்கள் தவறாக சித்தரிக்கப்பட்டீங்க என்பதை இந்த குருவின் பார்வை மூலமாக நீங்கள் ப்ரூஃப் பண்ண முடியுங்கிறது உண்மை. மன அழுத்தங்கள், கவலைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை குரு பகவான் கொடுக்க போகிறாரு. தாய்மாமா உறவுகள் வழியில் நல்ல மாற்றம் உண்டு. உங்கள் தாய்மாமா உங்கள்கிட்ட அன்பாக இருப்பாங்க, இனிமேல் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உங்களுடைய முழுமையான பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உதவி புரிவாங்க என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த காலகட்டங்களில் கடகராசி மாணவர்கள் படிப்பில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 70% பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஸோ நல்ல மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய வாய்ப்புண்டு. உங்களுடைய போட்டி, விளையாட்டு போட்டி, அதில் ஸ்கூலில் என்ன போட்டி வச்சாலும் கடகராசிக்காரங்க டாப் ஃபஸ்ட் அப்படிங்கிற மாதிரி படிப்பில் வந்து 70% வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து அங்கே உள்ள எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் சரி கடகராசிக்காரங்க கலந்துக்கிட்டால் உறுதியாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் சூழ்நிலையிலும் குரு பார்வை மூலமாக முழுமையாக பெற போகிறீங்க. கடகராசி குடும்ப பெண்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகமாவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய அம்மாவழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடன் சுமையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான வாய்ப்புண்டு. உறவுகள் அனைத்தும் உங்களுடன் ஒற்றுமையாக இணைந்து உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாக கொடுப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான முன்னேற்றத்தை குருவின் பார்வை மூலமாக நீங்கள் பெறப்போறீங்க. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொதுவான கோச்சார ரீதியான குரு பயிற்சி பலன்களை பார்த்துருக்கீங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் கொடுக்குற உங்களுடைய ஆதரவு, நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக், நான் சொன்ன விஷயத்தை வச்சு ஆமாங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்த ஃபீட்பேக்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ மேலும் மேலும் நம்ம கிரகங்களை ஆராய்ந்து உங்களுக்கு பலன்கள் சொல்ல வேண்டும் என்பது எனக்கு இன்னும் கொஞ்சம் என்னை ஆயத்தப்படுத்துதுன்னு சொல்லுவோம். அதாவது என்னை பெருமிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து சில ஜோதிடர்களே என்ன பண்ணுறாங்க, சில நபர்களே என்ன பண்ணுறாங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் போடுறாங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து கிடையாது, ஜாதக ரீதியான விஷயந்தான் உண்மைன்னு சொல்கிறாங்க. நானும் அதை தான் சொல்கிறேன்.
ஓகேவா? நான் இல்லைன்னே சொல்லலை. நம்ம சொல்கிறது பொது பலன். 20% வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். மீதி 80% சுய ஜாதகத்தை செக் பண்ணணும். ஐயா, நீங்கள் பொதுவான பலனை இவ்வளோ தூரம் அற்புதமாக சொல்லும்போது சுய ஜாதகத்தை நீங்கள் நல்லா சொல்லுவீங்க அப்படின்னு நம்பிக்கையோடு நம்மகிட்ட நிறைய கஸ்டமர், அதாவது நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாது, வெளிநாட்டில் எல்லா நாடுகள்லேருந்துமே நம்மளுக்கு யூடியூப் மூலமாக ஆதரவு வந்துருக்கு. ஸோ அந்த ஆதரவே எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஸோ வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மேலும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியான விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ண வேண்டாம். தயவுசெய்து எனக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. ஏன்னா கால்ஸ் நான் எடுக்க முடியாத சூழ்நிலைகள் நிறைய வரும். ஏன்னா கால் நம்ம ஜாதகம் பார்த்து இருக்கும்போது கால் அட்டன் பண்ண மாட்டோம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 95% கால் பண்ண வேண்டாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக ரீதியான முழு விவரங்களை உங்களுக்கு முன்பதிவு செய்தவர்களுக்கு பலன்கள் கூற நான் காத்திருக்கிறேன். மேலும் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்பு எடுக்கிறோம். ஸோ யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமாக இருக்கீங்களோ நீங்களும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டு விடலாம். உங்களுடைய வீட்டிலிருந்து நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஜூம் மீட்டிங் மூலமாக 1 மணி நேரம் நம்ம வந்து ஜோதிட வகுப்பு எடுக்கும். ஃபஸ்ட்டு அடிப்படை வகுப்பு, ரெண்டாவது பேஜ் போய்கிருக்கு. ஸோ கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வம் உள்ளவர்கள் உறுதியாக தொடர்பு கொள்ளவும். வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் உங்களை தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.